இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு தான், அதுவும் மண் சட்டியில் சில அடுப்பில் செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா குள்ளக்கண்டை மீன் குழம்பு, மிளகு பூண்டெல்லாம் போட்டு செமையாக இருக்க போகுது. ஃபஸ்ட்டு சட்டியை வச்சு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தக்காளி வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்குனதும் புளி கரைச்சல்ல 2 ஸ்பூன் மிளகா பொடி போட்டு தேவையான உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டோமா, அதை தூக்கி அந்த குழம்பு சட்டியில் கொட்டி நல்லா கொதி வந்த பின்னாடி நம்ம வந்து மிளகா பொடி காரம் கம்மியாக தான் போட போகிறோம். ஏன்னா நம்ம மிளகு போட்டெல்லாம் அரைச்சி போடுறோம் பார்த்தீங்களா, அதுவே காரம் இருக்கும். அடுத்து குழம்பு கொதிச்சு நல்லா சுண்டி வந்ததும் மீனை போட்டுடணும். நாட்டு மீன், அதாவது இந்த குளத்து மீன் ஆற்று மீனை பொறுத்த வரைக்கும் மீன் போட்ட பின்னாடி தான் நம்ம மிளகு பூண்டு சேர்க்கணும். அப்போ தான் அந்த மீனும் மசாலாவும் சேர்ந்து வேகும்போது அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மீன் ரொம்ப நேரம் வெந்து வந்தாலும் உடையாது பாருங்க. மீன் போட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி வந்ததும் மிளகு பூண்டு சீரகம்லாம் வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா கிண்டி விட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்களேன், அப்படி ஒரு கம கம கமன்னு ஒரு வாசனை வரும். புளி மிளகு பூண்டு எல்லாம் சேர்ந்து அந்த குழம்புக்கு அப்படி ஒரு மணத்தை கொடுக்கும் பாருங்க. அவ்வளோதான். அப்படியே சட்டியோட இறக்கி கீழே வச்சு நல்லா சுட சுட சாதம் போட்டு ஒரு கரண்டி நிறைய மீன் அள்ளி சாதத்தில் போட்டு 2 கரண்டி குழம்பு ஊற்றி நல்லா சுட சுட குழச்சி சாப்பிட்டு பாருங்களேன். அந்த டேஸ்ட்டை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. மறுபடியும் மறுபடியும் இதே மெத்தட் தான் குழம்பு வைப்பீங்க. இது இன்னமும் இட்லி தோசை கூட வேற மாதிரி இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.